வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் annamalai தனி ரூட்ல பயணிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த தனி ரூட்டு பாஜகவுக்கு பலன் தரப்போகுதா அல்லது annamalaiக்கு தனிப்பட்ட வகையில பலன் தரப்போகுதா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாட்டுல பாஜகவை நிலைநிறுத்தினதுல, இன்னும் சொல்ல போனா பட்டி தொட்டி எல்லாத்துலயும் இளைஞர்கள் மத்தியில பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்குனதுல annamalaiயினுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. annamalai ஆங்காங்கே நடத்தக்கூடிய அந்த பிரஸ் மீட்டுகளா இருக்கலாம், அவருடைய வசீகரமிக்க பேச்சா இருக்கலாம், திமுகவுக்கு எதிராக அவர் கடுமையான சாட்டை சுழற்றுனதா இருக்கலாம், இது எல்லாமே இளைஞர்கள் குழாம பெரும்பகுதியா பாஜகவை நோக்கி திருப்பிச்சு. திராவிட கட்சிகள்ல ரொம்ப குறிப்பா திமுகவும் அதிமுகவும் தான் இளைஞர்கள் ஓட்டுகளை ஈர்த்துட்டு இருந்துச்சு அப்படிங்கக்கூடிய கணக்கை மாற்றி அமைச்சதுல annamalaiக்கு மிக முக்கியமான பங்களிப்பு இருக்கு. சமகாலத்துல இளைஞர்கள் ஓட்ட, அதாவது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் வரை இளைஞர்கள் ஓட்ட கணிசமான அளவுக்கு தமிழக பாஜகவும் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களும் பெற்று வந்தாங்க. இப்ப விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை இந்த கட்சிகளை பாதிக்கும் அப்படின்னு ஏற்கனவே ஆருடம் சொல்லப்பட்டு வந்த நிலையில இளைஞர்கள் ஓட்டினுடைய மையப்புள்ளியாக இருந்த annamalai தமிழக பாஜகவினுடைய பிரதான தலைவர்கள்ல இருந்து அரசியல்ல இருந்து கொஞ்சம் விலகி நின்று தனி ஆவர்த்தனம் மாறுறாரு, அல்லது கொஞ்சம் அதிருப்தியில ஒதுங்கி இருக்காரு, அல்லது ஒதுக்கப்பட்டிருக்கிறார், அல்லது ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார், அல்லது அவரே விரும்பி ஒதுங்கி கொண்டு சில தனி ஆட்டங்களை ஆடுகிறார் என்கிற பல்வேறு வகையான முடிச்சுகள் இதுக்குள்ள ஒளிந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுதாக பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்மையில நடந்த 3ஆம் தேதி, கடந்த 3ஆம் தேதி பாஜகவினுடைய தேசிய தலைவர் நட்டா வந்திருந்தாரு, தமிழகம் வந்திருந்தார். சென்னையில ஒரு தனியார் ஒரு பெரிய நட்சத்திர விடுதியில வைத்து அவர் பாஜகவினுடைய மையக்குழு கூட்டத்தை கூட்டியிருந்தார். இந்த கூட்டத்துல சென்னையில இருந்த பின்பும் கூட annamalai கலந்து கொள்ளல. அது மட்டும் இல்லாம அந்த கூட்டத்துல மிக முக்கியமா annamalai அன்றைக்கு காலையில அமெரிக்காவிலிருந்து திரும்பி இருந்தார். அவர் நினைத்திருந்தால் அந்த பயணத்தை முன்கூட்டியே கூட வந்திருந்து கூட, அல்லது அந்த சென்னைக்கு வந்து இறங்கிய உடனே அந்த கூட்டத்துல கூட கலந்திருக்கலாம். ஆனா அந்த நட்டாவினுடைய மையக்குழு கூட்டத்துல annamalai மிஸ் ஆகியிருந்தார். கடந்த 3ஆம் தேதி இந்த கூட்டம் நடந்துச்சு. அதற்கு அடுத்ததா மிக முக்கியமா ஒரு பாஜக சார்பில் தலைநகர்ல ஒரு சென்னையில மிகப்பெரிய அளவுல ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல பாத்தீங்கன்னா சரத்குமார் தொடங்கி நயினார் நாகேந்திரன், குஷ்பு என்று பாஜக விஜயதரணி உட்பட பாஜகவுல இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான புள்ளிகள் எல்லாருமே கலந்திருந்தாங்க. ஆனா அந்த கூட்டத்திலையும் கலந்து கொள்ளல annamalai. பகல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டித்து நடந்த ஒரு மிகப்பெரிய அளவிலான போராட்டம் அது. ஆனா அதற்கு பதிலா அவர் அன்றைய நாள்ல என்ன கலந்துகிட்டார்னா, ஈரோடு மாவட்டத்துல சிவகிரி அப்படிங்கக்கூடிய பகுதியில நடந்த ஒரு இரட்டை கொலை, அந்த இரட்டை கொலை சம்பவத்தை கண்டிச்சு நடந்த ஆர்ப்பாட்டத்துல annamalai கலந்துகிட்டார். சோ இது வந்து annamalai ஒருவேளை பாஜகவினுடைய மூத்த தலைவர்களாக இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் அல்லது மாநில தலைவராக வந்திருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் போன்றவர்களோடு இணக்கமான ஒரு அரசியலை செய்யாம அவர் முற்றாக வேறுபட்டு நின்று கொண்டு தன்னோட ஒரு இமேஜ் கெட்டக்கூடாது, நம்ம போய் இனி 10ஓடு 11ஆக அங்க போய் எப்படி நிக்கிறதுன்னு நினைச்சிருக்காரு அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு தமிழக அளவுல நடத்தக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம், நயினார் நாகேந்திரன் தலைமையில் நடக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம், சென்னையில தலைநகர்ல நடக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம், பாஜகவுடைய மூத்த நிர்வாகிகள் பலரும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம், முக்கியமான பிரதிநிதிகள் எல்லாரும் கலந்து கொள்ள ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தை annamalai புறக்கணித்து விட்டு அதே நாள்ல சிவகிரி ஈரோடு மாவட்டத்தில் நடந்த ஒரு இரட்டை கொலையை கண்டித்து அவர் ஏன் ஒரு ஆர்ப்பாட்டம் தனியா நடத்தணும், அந்த ஆர்ப்பாட்டத்துல ஏன் அவர் கலந்துக்கணும், இதற்கான நாளை இதே நாளை ஏன் பிக்ஸ் பண்ணணும் என்பது உள்ளிட்ட கேள்விகள் மர்ம முடிச்சுகளாவே பார்க்கப்படுது. annamalai ஏன் அந்த ஆர்ப்பாட்டத்தை தள்ளி வச்சிருக்கலாமே, சென்னையில ஆர்ப்பாட்டம் இருக்கு, ஒரு நாள் பின்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணா என்ன அப்படின்னு கேட்டா annamalai ஆதரவாளர்கள் அதற்கும் ஒரு பதில் வச்சிருக்காங்க. அதிமுக அதே நாள்ல ஈரோடு மாவட்டத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க, அப்ப பாஜக ஒண்ணும் பண்ணலன்னு மக்கள் சொல்ல மாட்டாங்களா, அதனாலதான் annamalai கலந்துகிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் மட்டும் இல்லாம annamalai போட்ட மாவட்ட தலைவர்கள், annamalaiக்கு நெருக்கமான மாவட்ட தலைவர்கள், annamalaiயால பொறுப்புக்கு வந்தவர்கள், annamalaiயோடு நெருக்கமாக இருந்தவர்கள் நயினார் நாகேந்திரனுக்கு போட்டோவை இன்னமுமே பயன்படுத்தாம தங்களோட லெட்டர் பேட் வச்சிருக்காங்களா. ரொம்ப குறிப்பா கொங்கு மண்டலத்தினுடைய மாவட்ட தலைவர்கள், அதற்கான ஒரு பட்டியலும் சேகரிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இவர்கள் எல்லாம் நயினார் நாகேந்திரனை ஓவர்டேக் பண்ணி இப்பொழுதும் annamalai புகழ்பாடுபவர்களாக மட்டுமே இருக்காங்க. அது தனிநபர் துதிபாடுகிறதா மாறிடாதா அப்படிங்கக்கூடிய ஆதங்கத்துல நயினார் நாகேந்திரனும் இருக்கிறதா சொல்லப்படுது. இதனிடையில தான் RSS அகில இந்திய தலைவர் மோகன் பகவத் அண்மையில தமிழகம் வந்திருந்தாரு. அவர்கிட்ட பாஜகவினுடைய அமைப்பு செயலாளர்கள் இருக்கக்கூடிய கேசவ விநாயகம் நயினார் நாகேந்திரனை இவர் நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் அப்படிங்கக்கூடிய ஒரு அர்த்தத்துல அறிமுகம் செய்து வைத்தாராம். என்னன்னா annamalai போன்று கிடையாது அப்படின்னு கூடிய ஒரு annamalaiக்கும் அவருக்கும் இடையில மனக்கசப்பு இருந்ததாலாம் கூறப்பட்ட காலமும் இருந்துச்சு. சோ annamalaiயை பொறுத்தவரை இப்பொழுது அவருக்கு ஒரு தனி ஆவர்த்தனமாக, தனி வாய்ப்பாக இதை பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் பிரகாசமாக இருக்கு. இந்த சூழல்ல தான் நெல்லை மாவட்டத்துல லெவஞ்சிபுரம் பகுதியில ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியினுடைய பட்டமளிப்பு விழாவிலையும் கலந்து கொள்ள வந்திருந்தார் annamalai அவர்கள். அப்ப annamalai செய்தியாளர்களுக்கு பிரஸ் மீட் கொடுத்தாரு. அந்த பிரஸ் மீட்ல கூட அவர் பாகிஸ்தான் சம்பவத்தை பத்தி பேசுகிற பொழுது ஒரு சாமானியனாக நான் என்னுடைய கருத்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் ஆரம்பித்திருப்பார். அது மட்டும் இல்லாம ஆந்திராவிலிருந்து காலியாகக்கூடிய ராஜ்யசபா எம்பி பதவி தனக்கு கிடைக்கும், தனக்கு கிடைத்து விட்டால் மத்திய இணையமைச்சர் பதவி அதன் மூலமாக எளிதாக கைகூடும் என்றெல்லாம் ஒரு கால்குலேஷன் அவருக்குள்ள இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அதற்கும் சில முட்டுக்கட்டைகள் விதிக்கப்பட்டு அந்த பொறுப்பும் அவருக்கு கிடைக்காம தள்ளி போயிருச்சு. ஆந்திராவிலிருந்தும் அவரால் ராஜ்யசபா உறுப்பினராக ஆக முடியாத சூழல் தான் தெரியுது. சோ டெல்லியினுடைய அகில இந்திய தலைமை ஒரு இளைஞர் அணியினுடைய தேசிய தலைமையா, ஏற்கனவே தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கு பொறுத்தவரை 2 டைம் அந்த பொறுப்புல இருந்துட்டாருங்கிறதுனால அது தனக்கு கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய தேசிய இளைஞர் அணியினுடைய மாநில தலைவர், அதாவது தேசிய அளவிலான இளைஞரணி தலைவர், மன்னிக்கணும், தேசிய அளவிலான இளைஞரணி தலைவர் பதவி தனக்கு கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு இறுதி நம்பிக்கையில annamalai களமாடிட்டு இருக்கார். அந்த நேரத்துல தனி ஆவர்த்தனமாக அவர் தனக்கு இன்னமும் முக்கியத்துவம் இருக்கு, தன்னை அழைக்கிறவங்க இருக்காங்க, தன் கூட சார்ந்திருக்கிறவங்க இருக்காங்க, தன்னை வந்து முன்னிலைப்படுத்தி தன்னால் இயக்கத்தில் வளர்ந்தவர்கள், இயக்கத்தில் இணைந்தவர்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத காட்ட வேண்டிய தேவையும் நெருக்கடியும் இப்பொழுது annamalai அவர்களுக்கு உருவாகி இருக்கு. சோ annamalai என்றாலே எப்பொழுதுமே ஆள் படை, அம்பாரி, பெரும் படை, அவர் பின்னாடி ஒரு பெருங்கூட்டம், பெருந்திரள் அப்படிங்கிறதான் நம்மளோட மைண்டு செட்டப் ஆயிருக்கும். பட் அவர் அதிகாரம் இழந்து, ஆட்சியிலிருந்து அவரால் எந்த விதமான பிரதிநிதித்துவ பதவியிலும் இல்லாதப்ப ஒரு நெல்லை மாவட்டத்தில் ஒரு கல்லூரி நிகழ்வுக்கு வருகிற பொழுது பிரபலங்கள் யாருமே அவர் கூட இல்லாமலே அவர் வந்து அந்த நிகழ்வுல நிற்கிறார். ஆனால் அதுல மிக முக்கியமான ஒரு திருப்புமுனை சம்பவம், நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய மகனே அவரை வரவேற்கிறார், நயினார் பாலாஜி வரவேற்கிறார், அதையும் பார்க்கிறோம். பாலாஜி நயினார் வரவேற்கிறார். சோ வந்து தலைமைகளுக்குள்ளாக அண்ணாமலைக்கு இன்னமும் முக்கியத்துவம் இருக்கு என்று அதனை அடிப்படையில் பேசக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஆனா அண்ணாமலையை பொறுத்தவரை அவர் தேசிய அளவிலான ஒரு தலைவர் வருகின்ற பொழுதும் நட்டா அவர்களுடைய மையக்குழு கூட்டத்தை ஏன் புறக்கணித்தார்? பாஜகவினுடைய தலைமை சென்னையிலே நடத்தக்கூடிய ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளாமல் அதே நாள்ல ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டிய அல்லது கலந்து முன்னெடுக்க வேண்டிய அதனுடைய உள்நோக்கம் என்ன? இதன்பது போன்ற கேள்விகள் எல்லாம் இதற்கு பின்னால் வரிசையாக அணிவகுத்து நிற்கின்றன. அண்ணாமலை தமிழக பாஜகவை வளர்த்தவர் அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. அப்படி என்றால் அகில இந்திய தலைமை அவருக்கு ஏன் பொறுப்பு கொடுக்கறத இன்னமுமே தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க? ஏன் முக்கிய பொறுப்புகள் எதுவுமே அவருக்கு வழங்கப்படல, எதனால அப்படின்னு நம்ம விசாரிச்சா, சட்டமன்ற தேர்தல் 2026 இருக்கு. அண்ணாமலைக்கு ஒருவேளை முக்கியமான அதிகாரமிக்க பொறுப்புகள் ஏதாவது கொடுத்துட்டா டெய்லி செய்தியாளர்களை சந்திப்பாரு. அவர் அப்படி செய்தியாளர்களை சந்திக்கிறப்ப அதிமுகவுக்கு எதிராகவும் அவர் வழக்கம் போல தன்னோட ஸ்டைல் அப்படிங்கிற பேர்ல பேச ஆரம்பிப்பாரு. அப்படியெல்லாம் அண்ணாமலை உள்ளதை உள்ளபடி பேச ஆரம்பித்தால், அண்ணாமலை தன் மனதில் தோன்றுவதையெல்லாம் பேச ஆரம்பித்தால் அது கூட்டணிக்குள்ள தேவையில்லாத சங்கடங்களை உருவாக்கும். சாஃப்ட் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்கு எதிராகவே திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில அதிமுகதான் போட்டியிடணும், பாளையங்கோட்டை தொகுதியிலையும் அதிமுக தான் போட்டியிடணும்னு அதிமுகவுடைய முன்னாள் நிர்வாகி குமார் போன்றவர்கள் தலைமை அலுவலகத்துக்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்சி அலுவலகத்துக்கு கடிதம் அனுப்புறாங்க. அவ்வளவு சாஃப்ட் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய நயினாருக்கே அதிமுகவினர் குடைச்சல் கொடுக்கும்போது அண்ணாமலை போன்றவர்கள் மீண்டும் பொறுப்புக்குள்ள வந்தா அண்ணாமலை அதிமுகவை விமர்சிப்பார், அதிமுகவும் பதிலுக்கு விமர்சிக்க வேண்டி வரும். இது கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மத்தியில அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள பிளவை ஏற்படுத்திரும், பிணக்கத்தை ஏற்படுத்திரும், தேர்தலில் ஒற்றுமையாக வேலை செய்வதில் சுணக்கத்தை ஏற்படுத்தும் என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை தலைமை யோசிக்கிறதா சொல்லப்படுது. அதனால் ஒரு ஊடகவியலாளனாக நம்முடைய கணிப்பு 2026 சட்டமன்ற தேர்தல் வரையிலும் அண்ணாமலை தமிழகத்தில் அதிகாரமிக்க எந்த பொறுப்பிலும் இருக்க மாட்டார் என்கிறதா நாம யூகிக்கிறோம். இந்த யூகம் சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். அண்ணாமலையினுடைய அரசியல் முக்கியத்துவம், அவருடைய தனி ஆவர்த்தனம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.